Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி பாருங்கள், ஒரு அமர் லில்லி, பியூர் ஒயிட் ஜெயிண்ட் லில்லின்னு சொல்லுவாங்க இவங்கள. சூப்பராக வளர்ந்துட்டாங்களா, பூத்துருக்காங்களா? ஓ, இங்கே ஒன்று ஏதோ ரெடி ஆகுது. இது என்ன கலர்? ஏதோ பிங்க் கலர் மாதிரி இருக்கிறா. எங்கே பார்த்தாலும் இங்கே பாருங்க, இவ ஒரு ரெண்டு பூத்துருக்காங்க. புதுசு புதுசாக புதுசு புதுசாக பூக்கள் அறுவடை. பூக்கள் அறுவடை பண்ண மாட்டேன். பூக்களை பார்த்து ரசிச்சுட்டு அது காஞ்சி போனோன்னா அந்த இடத்த கட் பண்ணி விட்டுருவேங்க. பூக்களெல்லாம் அறுவடை பண்ணுற வேலையே நமக்கு கிடையாது. நமக்கு பூக்களை பறிக்கிறது அவ்வளோவா பிடிக்காது, பார்த்து ரசிக்க தான் பிடிக்கும். புரியுதா? இன்றைய பூக்கள் காமிச்சாச்சு. இவளையும் உங்ககிட்ட காமிக்கலைன்னா எனக்கு மனசு கேட்காது. இவளோட அழகு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அப்பா டெய்லி இவ பக்கத்தில் வந்து நின்று அப்படியே இவளை ஸ்மெல் பண்ணிட்டு இந்த ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, அழகான ஒரு லாவெண்டர் கலருங்க, அழகாக இருக்கும் பூத்தரா. உங்களுக்கு வந்து கேமராவில் இது எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரிலங்க. ஆனால் நேரில் இவ அழகாக இருப்பாள், அழகி பார்க்க செமையாக இருப்பாள். ரசிச்சுட்டே இருப்பேன் இவ பக்கத்தில் வந்து நின்று. இவ ஒன்று, அதே மாதிரி இந்த அழகி நேற்று தான் பூத்துருக்கா. அதாவது இந்த ஈவினிங் தான் பூக்குறா. சரிங்களா? செல்லக்குட்டி மாவா சுச்சோ, மாவு பூச்சியெல்லாம் வந்தால் நீ என்ன ஆவ, தாங்க மாட்டேடி செல்லம். ஈவினிங் வந்து உனக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுறேன். நிறைய மாவு பூச்சி இருக்குது. ஓகே, பார்த்து ரசிச்சிருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நிறைய மாவு பூச்சி இப்போல்லாம் வராங்க நம்ம வீட்டில். அதாவது பூக்கள் வர வைக்க ஆரம்பித்தாவே நமக்கு வந்து மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருதுங்க. போன வருஷம்லாம் பூக்களே நம்ம தோட்டத்தில் கிடையாது, மாவு பூச்சியே கிடையாதுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த வருஷம் நிறைய மாவு பூச்சி பூச்செடியில் வர்றது, கத்தரி எல்லாம் இது பண்ணுது. அதனால் கத்தரி போன வருஷம்லாம் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ இதாக இருக்கும், ஹெல்த்தியாக பெருசு பெருசாக இருக்கும். அதை பார்த்தே எல்லோரும் அவ்வளோ இதாகுவாங்க. இந்த வருஷம் எல்லா இலைகள்லாம் குட்டி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாவு பூச்சி வந்ததுனாவே அதனுடைய அழகு போயிடுது. சரி, எல்லோரும் ஆசைப்படுறதுனால நானும் இப்போல்லாம் பூச்செடிகள் கிட்ட இறங்கினேன். அது நமக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, இதையும் கடந்து வருவோம். இந்த அழகியை பாருங்கள், இது ஒரு மாதிரியான ஒரு அழகு.